சமாளிக்கிறது இல்லை, சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சந்திப்பு நட சந்திப்பு நடந்திருக்கு, அவ்வளோதான்.
சந்திச்சாரா தனியா? இல்ல சீமானும் விஜய் வந்து தனியா
புரியுதா உங்களுக்கு?
நடந்திருக்கேன்.
நடந்திருக்கு, பார்த்துருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. அது வேற, என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாது.
தென்னக வயலை நாங்கள் வந்து உடச்சு விட்டாச்சு. ஒரு முக்கியமான செய்தி, விஜயும் அண்ணன் சீமான் அவர்களும் தனியா சந்திச்சிருக்காங்கிறது.
ஆமாம், சந்திச்சிருக்கிறாங்க, அதில் ஒன்றும் இப்போ இதில் அதில் என்ன இருக்குது, அது எல்லாரும் பேசிக்கிறது தான்.
இந்த தேர்தலில் எந்த சின்னத்தை நாம் தமிழ் வச்சு வச்சு களமாடும்?
இல்லை, என்ன என்னோட கருத்துப்படி இந்த மாதிரியான வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது மொத்த கட்சியும் அங்கே இறங்கி வேலை செய்யும்போது நம்ம கட்சிக்கு வந்து கூடுதலாக பலம் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ஒரு பலம்.
என்ன காரணம்னா, அந்த பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பலமாக இருக்கான்னு தெரியாது.
யூடியூபர் ஒருத்தர், மீசக்கார தாத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு எல்லாரும். அவர் வந்து சமீபத்தில் நான் சீமான் அவர்கள் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, சீமான் வந்து ரொம்ப ஆணவமா பேசுறாரு, திமிரா பேசுறாரு, அது வந்து எங்களுக்கு பிடிச்சிக்கல, அவர் மீது பொறாமலாம் இல்லை, அவர் திமிரை அடக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம்
நான் இதை பண்ணி பாக்குறீங்க?
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. இன்று சமகால அரசியல் குறித்து பேசுவதற்காக மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் வந்து நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி.
அண்ணா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க, ஜூலை பத்தாம் தேதி. நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இன்றைக்கு வேட்பாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க, பெண் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா அவர்கள். எதனால இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க தருமபுரியில போட்டிட்டு இருக்காங்க, போட்டிட்டு அந்த தேர்தல் முடிஞ்சிச்சு, வேற ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கலாம்ல, ஏன் இதே வேட்பாளர் மறுபடியும், ஏற்கனவே போட்டிட்டு வேட்பாளர் மறுபடியும் என்ன அறிவிக்கிறாங்க, என்ன காரணம்னா?
பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இடைத்தேர்தல் அப்படின்னா பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது வந்து வழக்கம்.
ம்
நமக்கு தெரியும், ஈரோடு இடைத்தேர்தலில் பெண் வேட்பாளர் மேனகாவை அறிவித்து வேலை செஞ்சோம்.
ஆமாம், மேனகா
அதே போல் ஏன்னா வேறு எந்த அரசியல் கட்சியும் பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
அப்போ நம்ம வாய்ப்பு கொடுக்கணுன்றதுக்காக தான் அண்ணா வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தல்லையும் பெண்களுக்கான இதை இடஒதுக்கீட்டை உறுதி செய்யணும்னு பெண் வேட்பாளர்களை அறிவிப்பாங்க.
ம்
அதுபோல் பெண் வேட்பாளர்ன்றது ஒன்று. அதுபோக அவங்க விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க அவங்க தருமபுரி கிடையாது, விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம் விழுப்புரம் மாவட்டம் தானே? ஆ
இப்போ எப்படி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற எழிலரசியை கொண்டு வந்து சிவகங்கையில் அண்ணன் நிறுத்தினாங்களோ அதுபோல் வந்து விழுப்புரம் க பெண்ணை வந்து அங்கே தருமபுரியில் போய் நிறுத்தினாங்க.
ம்
இன்னொன்று, அவங்க மருத்துவர், அவங்க கணவர் நம்ம கட்சியில் பொறுப்பில் இருக்கிறாரு, அவங்க அப்பா நம்ம கட்சியில் இருக்கிறாரு, இந்த பொண்ணு மருத்துவ பாசறையில் பொறுப்பில் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு இருக்கிறதுனால, அதுவும் அவங்க விழுப்புரத்தை சேர்ந்தவங்கன்றதுனால அண்ணா வந்து விக்கிரவாண்டியில் வந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னொன்று, விழுப்புரத்துலேயே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், அது தனி தொகுதியாக இருக்கிறதுனால போட்டியிடுறதுக்கு முடியாது அவங்க.
ம்
அதனால் அவங்கள கொண்டு போய் அங்கே அண்ணன் நிறுத்தினாங்க. வேற ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை, அவங்க விழுப்புரத்தை சார்ந்தவங்க. இன்னொன்று, அதற்கான தகுதி இருக்குது, குடும்பமே வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்கன்றதுக்காகத்தான் அண்ணா வந்து வேட்பாளராக இது பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னொன்று, மருத்துவர், நல்லா களப்பணியாளர், நல்லா பேசுவாங்க.
களப்பணியாளர் களப்பணியாளர்
நம்ம கட்சி குறித்து அனைத்து எல்லாமே அவங்களுக்கு தெரியும். கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, கட்சி எப்படி நடந்துக்கணும்னு சொல்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் ஒன்றும் இல்லை. நம்ம எத்தனையோ முறை போன தடவை நின்னவங்களுக்கு இந்த முறை அண்ணா வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சட்டமன்றத்துக்கு நின்றவங்களுக்கும் பாராளுமன்றத்துக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்போ காளியம்மாலாம் வந்து வட சென்னையில் நின்னாங்க, அதுக்கப்புறம் சட்டமன்றத்துக்கு நின்னாங்க, இப்போ இந்த முறையும் வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் வந்து வேட்பாளர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படிலாம் இல்லை. அண்ணனுக்கு ஒரு மனநிலை இருக்கும்ல, ஒரு வேட்பாளர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அண்ணன் கொடுக்குறாங்க.
இல்ல ரெண்டு விதமான ரெண்டு விதமான விமர்சனம் வைக்கிறாங்க, கொடுக்குறாங்க. சிலர் வந்து என்ன மறுபடியும் மறுபடியும் அதே வேட்பாளர் நிறுத்துறீங்க சிலர் கேட்குறாங்க, ஏன் தொடர்ச்சி அதே வேட்பாளர் நிறுத்தலன்னு கேட்குறாங்க.
ம் இல்லை இல்லை அண்ணன் தான் முடிவு செய்யணும்.
நம்ம என்னதான் பண்றது?
அண்ணன் ஏதாவது ஒரு கா விமர்சனம் செய்கிறவன் எல்லா எல்லாத்துக்கும் விமர்சனம் செய்வான் தம்பி.
இல்ல கட்சி விமர்சனம் பண்றாங்கன்னு சொல்றேன், பண்றவன் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான்.
அதனால் இதை பொறுத்தளவுக்கு அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது குறைந்தபட்சம் ஆழமாக சிந்திச்சு தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க.
ம் இந்த தேர்தலில் எந்த சின்னத்தை நாம் தமிழ் வச்சு வச்சு களமாடும்?
இல்லை, என்ன என்னோட கருத்துப்படி வந்து மைக்கில் தான் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ்ன்றது வந்து நமக்கு நாட்கள் குறைவு.
ம்
இப்போ நம்ம அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக வந்ததுக்கு பிறகு ஒருவேளை அண்ணன் சின்னம் வேறு மாற்றி கேட்குறாங்களா தேர்தல் ஆணையத்தில், இல்லை இதே சின்னம் வச்சுக்க போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது. இன்னும் அது வந்து அண்ணன் முடிவு செஞ்சு தான் சொல்லுவாங்க.
ம்
அதுவும் அண்ணன் அறிவிச்சாதான் சொல்ல முடியும். எனக்கே தெரிஞ்சால் கூட அதை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்க. அப்போது ஒரு சூழல் இருக்குது.
ம்
அப்போ இந்த நேரத்தில் வந்து அதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா தேர்தல் அறிவித்து தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ போய் நம்ம சின்னத்தை அண்ணன் மாற்றி ஒரு வேளை கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாக இருக்கும்.
ம்
அதனால் அந்த ப்ராசஸ்ன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் மைக்கில் தான் நிற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் அந்த விழுப்புரம் பகுதியில் நீங்களாம் நான் கலைஞர் அவர்கள் அந்த கலைஞர் அவர்களோடு சேர்ந்து நீங்கள் வந்து ரொம்ப தீவிரமாக களம் பண்ணீங்க. நீங்கள் தேர்தல் பொறுப்பாளரும் அண்ணன் வந்து நியமிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிற நிலையில இந்த களம், இந்த இடைத்தேர்தலுங்கிற களம் வந்து கூடுதல் கொஞ்சம் நெருக்கடி இருக்குண்ணே. அந்த களத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? நீங்கள் போறீங்களா? நீங்க தேர்தல் பணிக்குழு மூலம்
போவோம். அண்ணன் பொறுப்பு இன்னும் போடுறாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் கட்டாயம் போவோம், அதில் எதுவும் மாற்றம்
இந்த களம் நாம் தமிழ் கட்சி எப்படி இருக்கும்? ஆனால் இடைத்தேர்தலாம் கூடுதல் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தல் நம்ம பார்த்துருப்போம், கள்ள ஓட்டு எறிகிறது, மேடைகள் எறிகிறது, பிரச்சனை பண்ணுறது, ஒரு சமூகம் குறித்து சீமான் பேசிட்டாரு, எப்படிப்பட்ட அவதூறுலாம் கிளப்ப முடியுமோ அந்த மாதிரி கிளப்பி அடித்தடி சண்டை அளவுக்கு நம்ம பார்த்தோம். அப்போ அது அதே போலதான் இந்த மாதிரி சும்மா சாதாரணமாக இருக்கக்கூடிய தொகுதிகளே இந்த மாதிரினா அந்த விக்கிரவாண்டிங்கிறது ரொம்ப சாதி இறுக்கமான ஒரு பகுதி, அங்கே கூடுதல் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால சொல்றீங்க.
இருக்க தான் தம்பி செய்யும். எல்லாத்தையும் சமாளித்து தான் ஆகணும்.
ம்
அங்கே ரெண்டே சமூகம் தான் பெருத்த சமூகம், உங்களுக்கு தெரியும். வன்னியர்களும் பறையர்களும் தான் இருக்கிறாங்க. பெரும்பாலும் ஆளுங்கட்சி தான் அந்த மாதிரியான நெருக்கடிகளை உருவாக்கும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு கட்சி அதிக வாக்கு வாங்கிடக்கூடாதுன்றக்கான நிறைய நெருக்கடிகளை கொடுக்க தான் செய்வாங்க. இப்போ அப்படி ஒரு சவாலான தொகுதி தான் விழுப்புரம். விழுப்புரம் அந்த நாடாளுமன்ற தொகுதியே சவாலான தொகுதி. அப்போ அப்படியான ஒரு சூழலில் தேர்தலை நம்ம சந்திக்கிறோம். குறிப்பாக விக்கிரவாண்டி வந்து வன்னியர்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்காங்க, பறையர்களை விட கொஞ்சம் வன்னியர்கள் கூடுதலாக இருக்கிறாங்க. அதனால தான் பாமக போட்டிடுறாங்க. அதில் ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க.
ம்
ஏன்னா தன்னுடைய வாக்கு வங்கியை நிலைநிறுத்தி காட்டணுன்றது அவங்களுக்கு ஒரு ஒரு தேவை இருக்குது. இது வரைக்கும் அதிமுக வேட்பாளர் அறிவிக்காமல் இருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் அறிவிச்சிருக்குது. திமுக தான் மொதல் வேட்பாளரை அறிவிச்சிச்சு. அறிவிச்சு அவங்க களத்துக்கே போயிட்டாங்க.
ம்
மாவட்ட செயலாளர், விழுப்புரம் மாவட்ட செயலாளர் அந்த செஞ்சி மஸ்தான் தூக்கப்பட்டிருக்கிறாரு.
தூக்கிட்டாங்க.
புதுசாக பொன்முடியோட பையனே மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க வேலையை தொடங்கிட்டாங்க.
கூட்டணி பலம், பணம் கொடுப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, இன்னும் நிறையா இருக்குது.
ம்
ஏற்கனவே அந்த தொகுதியில் திமுக ஜெயிச்சிருக்குது. அப்போ இப்படியான வேலையெல்லாம் எல்லாம் கூடுதலாக வந்து அவங்க வேலை செய்வாங்க. அதை நம்ம எதிர்கொண்டு வேலை செஞ்சு முறியடிக்கணும்.
ம்
நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்ன அப்படின்றது வந்து என்னென்னா, நம்ம எப்பவும் வெற்றியை நோக்கி வேலை செய்கிற ஆள் தான். அந்த குறிப்பாக அந்த சாதியை இறுக்கம் உள்ள பகுதிகளில் இன்னும் சாதி இருக்குது. அப்போ அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம கூடுதலாக மக்கள்கிட்ட போய் நம்ம பேசி அணுகி அவங்கள வந்து மனசை கரைக்கணும்.
ம் கவனம் செலுத்துறோம்.
இன்னும் நான் வந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, இந்த மாதிரியான வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது மொத்த கட்சியும் அங்கே இறங்கி வேலை செய்யும்போது நம்ம கட்சிக்கு வந்து கூடுதலாக பலம் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ஒரு பலம்
என்ன காரணம்னா, அந்த பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பலமாக இருக்கான்னு தெரியாது. ஈரோடு இடைத்தேர்தலுக்கு போனதுக்கு பிறகு இப்போ ஈரோட்டில் வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே,
கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தை நெருக்கி வாங்கியிருக்கிறாங்க அவங்க.
நெருக்கி வைக்கிறாங்க.
அப்போ அது போல் வந்து ஆனால் இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஈரோட்டில் வந்து பெருசாக கிடையாது.
ம்
அப்போ ஈரோட்டில் இப்போ கட்சி பெருசாக பல மடங்கு வளர்ந்துருக்குது.
ம்
அதுபோல் இந்த இடைத்தேர்தலின் மூலமாக நான் நம்பிக்கை கொள்கிறேன், விழுப்புரத்தில் கட்சி வந்து பல மடங்கு வளரும்னு நான் நினைக்கிறேன்.
கட்சி வளர்க்குறதுக்கான வளரும்.
அதற்கான ஒரு வாய்ப்பாக நம்ம இந்த தேர்தல் செய்யும். அதே போல் நம்ம எந்த தேர்தலையும் புறக்கணிக்கிறதில்ல.
ம்
ஏன்னா மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கணும். அதாவது வந்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் வே வேறு பிஜேபி இவங்களெல்லாம் பிடிக்காதவங்க ஒருத்தவங்க ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ அப்படி கொடுக்குற வாய்ப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கணும். அதுவும் நம்ம வந்து எந்த தேர்தலையும் புறக்கணிச்சதில்லை. நம்ம ஜனநாயகத்தை நம்புகிறோம், மக்களை நம்புகிறோன்றனால எந்த தேர்தலில் வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றதுனால நம்ம இருக்கோம். அதே போல் வந்து குறிப்பாக இடைத்தேர்தல்களில் பல வரலாறுகள் மாறி இருக்குது. ஆளுங்கட்சி தொ தோற்கடிக்கப்பட்டிருக்குது, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, பல இடங்களில் சுயேட்சைகள் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமாம். ம்
குறிப்பாக வந்து அதிமுக முதல் முதல்ல இடைத்தேர்தலில் தான் ஜெயிச்சு வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் ஆட்சியை பிடிச்சி. அது மாதிரி என்ன வேணாலும் நடக்கலாம். மக்கள் நினச்ச மக்களினுடைய மன கையில் தான் அது இருக்குது. காசை வாங்கிட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற ஆட்கள் இருக்கிறதானே செய்கிறாங்க. பணம் அவ்வளோ வாரி அரைச்சதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து நமக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க.
வாக்கு செலுத்துறாங்க பத்தாயிரம் பேர்.
அதுபோல் வந்து நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு நம்ம நான் நம்பிக்கை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் கட்டாயம் நமக்கு ஒரு பெரும் பாய்ச்சல் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுவும் போக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி இருக்கிறோம்.
கட்சியாக மாறி
அதற்கு பிறகு நடைபெறுகிற தேர்தல் நம்ம கட்சி பிள்ளைகளுமே கூடுதலாக வந்து புத்துணர்ச்சியோடு வருவாங்க. அதனால் ஒரு பெரிய
வாய்ப்பு இருக்கு.
ஒரு அது என்ன சொல்கிறதுன்னா பெருசாக இருக்கும் அந்த தேர்தல், பெரும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கும்.
புலிப்பாய்ச்சல். இப்போ நான் திமுகவில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஓரங்கட்டப்படுறார்கள் அப்படிங்கிற ஒரு வாதம் இப்போ இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியாக இப்போ செஞ்சி மசாலா உட்பட தூக்கிட்டு இருக்காங்க. அவர் அவர் அதிகாரத்தில் அவர் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் கூட ஒரு இஸ்லாமியர்கள் கூட அவங்க கட்சியிலிருந்து வாய்ப்பு கொடுக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
அது திமுக வந்து ஒரு மினி பிஜேபி தான் தம்பி. அதான்
இல்ல பிஜேபியில கூட இவரு இஸ்லாமியர் ஒருத்தர் இருக்காருல்ல.
இல்லை தம்பி, மினி பிஜேபி அது.
ம்
அது மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கும்னா சாதிய இறுக்கத்தோடு இருக்கும். ஆனால் வெளியில் சமூக நீதினு பேசுவோம். நாங்கள் வந்து சிறுபான்மையினின் பாதுகாவலர்னு சொல்லுவோம், சிறுபான்மையினரை ஒடுக்கோம். நாங்கள் தலித் மக்களின் உரிமைக்காக நிற்போம்னு சொல்லுவோம். அவன் கட்சியோட ஒன்றிய செயலாளர் ஒருத்தனை கூப்பிட்டு மானக்கேடாக திட்டுவான். இப்படியான வேலைகளை வந்து பேருக்கு இருக்கும். சமூக நீதி, நாங்கள் வந்து சிறுபான்மையின் பாதுகாவலர், நாங்கள் வந்து பிஜேபி பயங்கரமாக எதிர்ப்போம்னு பேரளவில் இருக்குமே தவிர செயல்பாட்டின் வடிவம்னு ஒன்று இருக்குல்ல, செயல்பாட்டின் வடிவத்தின் அடிப்படையில் அது இருக்கவே இருக்காது. அதனால திமுக வந்து எப்போவுமே எல்லாத்தையும் ஏமாற்றும். அதுபோல் இஸ்லாமியர்களையும் ஏமாற்றும். இஸ்லாமியர்கள் நம்பிக்கொண்டே இருக்கிறாங்க திமுக நம்மளை காப்பாற்றும் நம்மளை காப்பாற்றும்னு. அது ஒரு காலத்தில் வந்து உடைபடும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தானே.
ம்
நீங்கள் அதுக்கப்புறம் எப்படினாலும் மக்களுக்கு தெரிஞ்ச என்னைக்குனாவது ஒரு நாள் அம்பலப்பட்டு தானே ஆகணும்.
ஆமா,
அதுபோல் அம்பலப்பட்டு நிற்கும் திமுக.
அது திமுக நினைச்சு சொன்னேன், நம்மளை விட்டா இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு வந்து வேற யாரும் இல்ல அப்படின்ற அப்படி அப்படிங்கிறத மிதப்புல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறனால நம்ம கூட தான் நிப்பாங்க அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களோ?
இல்லை அப்படி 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 வந்து அவங்க அதற்காக நாம் அப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் அதற்காக வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. குறிப்பாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அதிகாரத்தின் பக்கம் நிற்கணுன்றது வந்து அவங்களுடைய இதாக இருக்குது. என்னன்னு சொன்னால் குறிப்பாக அவங்க நிறைய என்ன சொல்கிறதுனா கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறாங்க. நிறைய வந்து அதற்கான சொத்து, இப்போ வகுப்பு வாரியத்தின் சொத்து, இப்போ இச கிறித்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா தேவாலயங்கள், தேவாலயத்தை சார்ந்த நிறைய சொத்து, ட்ரஸ்ட்டு, அது இதுன்னு இடங்கள், பள்ளிக்கூடம், கல்லூரிகள், இப்படி நிறைய நடத்துகிறாங்க.
ம்
அப்போ அவர்கள் வந்து ஒரு அதிகாரத்தோடு பக்கம் நிற்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திமுக பக்கமோ அல்லது அண்ணா திமுக பக்கமோ, அண்ணா திமுக பக்கம் நின்னாங்கன்னா அண்ணா திமுகவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து அந்த இஸ்லாமிய சமூகத்தை காப்பாற்றுவாங்க.
ம் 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 ம்
அதே போல் கிறித்தவர்களும் அதிமுகவோட நிற்கிறப்ப அதிமுக ஜெயிச்சு இருக்கிறப்ப அதிமுக கிட்ட என்னென்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிக்கிடுவாங்க. அதே போல் திமுக ஜெயிச்சு வரும்போது திமுக கிட்ட என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கிக்கிடுவாங்க. அதனால் அவர்கள் எப்போவுமே அதிகாரத்தின் பக்கம் தான் நிற்பாங்க. நம்ம அதிகாரத்தை நோக்கி வரும்போது நம்மளை நோக்கியும் வருவாங்க அவங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவங்களுக்கு என்னென்னா தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணுன்றதில் வந்து அவங்க, அதாவது எல்லாத்துக்குமே அவங்க சம்பாதிக்கிற தொழிலாக இருக்கட்டும், அவங்க பண்ணுற பிஸ்னஸாக இருக்கட்டும், அவங்க வைத்திருக்கிற கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது. அது வந்து அரசாங்கம் எங்கே இருக்குதோ அது அந்த அரசு எங்கே இருக்குதோ அதுக்கு பக்கத்தில் நிற்கிறது அவங்களுடைய இதாக இருக்கும். அதனால் வந்து அவர்கள் வந்து திமுகவையும் அண்ணா திமுக, நம்ம வெறுமனே என்ன சொல்கிறோம்னா திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போடுற இஸ்லாமியர்கள் நம்ம சொல்கிறோம்ல, அப்படி கிடையாது.
ம்
அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்துகிற இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவங்க பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கும் போது கூட அன்வர் ராஜா கூட கட்சியை விட்டு வெளில வரல.
இருக்காங்க, கூட்டணி இருக்கப்பையும் இருந்தாங்க. ஆமா,
பல இஸ்லாமியர், அன்வர் ராஜா நமக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறோம், இன்னும் நிறைய இஸ்லாமியர்கள் நகர செயலாளர்களா, ஒன்றிய செயலாளர்களா, நிறைய இடங்கள்ல பொறுப்புகளில் இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ
இன்னைக்கு அமமுக பாஜக கூட்டணி வச்சு பாருங்க, இன்னும் இருக்குதான் செய்றாங்க.
அது இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அதுபோல் வந்து அவங்க அதிகாரத்தோட தொடர்பில் இருக்கணும், அதிகாரத்தோடு நம்ம இருந்துக்கிறணும்னு நினைக்கிற ஒரு சமூகங்களாக இருக்கிறதுனால அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதே போல் தான் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக இருக்கிற நிறைய சமூகங்கள், இப்போ குறிப்பாக வன்னியர்கள், கவுண்டர்கள், முக்குலத்தோர், கோனார் இப்படியான ஒரு பெரும்பான்மை சமூகங்கள் எல்லாமே அதிகாரத்தோடு இருக்கும். நீங்கள் பா பார்த்துருக்கீங்களா?
சேர்ந்துட்டு
ஒரு புரட்சிகர அரசியலுக்கு தயாராகாது.
ம்
அப்போ புரட்சிகர அரசியலுக்கு யார் தயாராவாங்கன்னா, யார் வந்து ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, எந்த சமூகம் வந்து அரசியலில் புறக்கணிக்கப்பட்டு இருக்குதோ அந்த சமூகங்கள் தான் வந்து புரட்சிகர அரசியலுக்கு வருவாங்க. இப்போ நம்ம கட்சிக்கு யார் வருவாங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற பின்னணியில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் நம்ம கட்சியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த பெரும்பான்மை சமூகமாக இருக்கிறவங்கள இருக்கிறாங்க. இருந்தாலும் அதிகார தொடர்போடு இருக்கிற அளவுக்கு மாஸ் இங்கே இருக்கானா இல்லை. அது இந்த கட்சி அதிகார தொடர்போடு வரும்போதெல்லாம் அவங்க வந்து இங்கே வந்து பயங்கரமாக டாமினேட் பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் வேணால் பாருங்களேன், இப்போ உள்ளக வந்து அவங்க என்னென்னா நம்ம என்னைக்கு போனாலும் அந்த கட்சி நம்மளை அங்கீகரித்து சேர்த்துக்கிறோம், இன்னொன்று பொருளாதாரம் நம்ம செலவு பண்ணுறதுக்கு தயாராகிட்டோம்னா அவங்க நம்மளை வச்சுக்கிருவாங்கன்ற ஒரு மனநிலை பொதுவாக அவங்கள்ட்ட இருக்கிறதுனால அந்த மனப்பான்மை எல்லா கட்சிகள்லையுமே இருப்பாங்க.
சண்டை பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு
இந்த கட்சி அந்த கட்சியில் எல்லா கட்சிகள்லையுமே இருப்பாங்க. அப்போ அவ அது அது மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வந்து ஆளும் தரப்பாக யார் இருக்காங்களோ அவங்களோட நிற்பாங்க. பிஜேபியில் இல்லாத இஸ்லாமியர்களா பிஜேபியோடு இருக்கிறாங்க நிறைய இஸ்லாமியர்கள்.
ம் அதான் அதான் சொல்லுங்க. ஆமா இருக்காங்க இருக்காங்க. அதாவது பிஜேபி. ஆனா உண்மையிலேயே அவங்க வந்து அந்த மதத்துக்கு உட்பட்டு இருக்காங்களா? இல்ல ஒரு நாடகம் போடுறது
இல்லை, அது இருக்கிறாங்க இல்லைன்றதை தாண்டி தம்பி அவங்க அதை ஒரு கட்சியாக பார்க்குறாங்க, அதை ஒரு அதிகார தொடர்பு மையமாக பார்க்குறாங்க. அப்போ அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து தொடர்ச்சியாக பத்து வருஷம் இருந்திருக்கு, இந்த ஒரு அஞ்சு வருஷம் இருக்க போது. அப்போ நிறைய இஸ்லாமியர்கள் அண்ணாமலைக்கே வரவேற்பு கொடுக்குறத பார்க்குறோம், குரான் கொடுக்குறத பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
அப்போ அதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறது? அப்படி கிடையாது.
சரி சரி.
நம்ம வெறுமனே வந்து திமுக அண்ணா திமுகவில் இருக்கிறாங்கன்றதை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. எல்லா கட்சிக்கும் வாக்கு செலுத்துகிற இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. நம்ம கட்சிக்கு ஓட்டு போடலையா இஸ்லாமியர்கள் போட்டிருக்கிறாங்க. நம்ம வாங்குற வாக்கு குறைவாக இருக்கிறதுனால அவங்க ஓட்டு போடலையான்னு அந்த வாக்குக்குள்ளே அவங்க வாக்கு இருக்குது, குறைவான நபர்கள் வாக்கு செலுத்துறாங்க. எப்படி முக்குலத்தோர் குறைவாக வாக்கு செலுத்துறாங்களோ, எப்படி தேவேந்திர குல குறைவாக வாக்கு செலுத்துறாங்களோ, எப்படி வந்து வன்னியர்கள் குறைவாக வாக்கு செலுத்துறாங்களோ, எப்படி பறையர்கள் குறைவாக வாக்கு செலுத்துறாங்களோ, அதுபோல் இஸ்லாமியர்களும் குறைவாக வாக்கு செலுத்துறாங்க. இவங்க எல்லாம் பெரும்பான்மையாக வாக்கு செலுத்தும் போது அவங்களும் செலுத்துவாங்க. அவ்வளோதான். அதில்
Vijay இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து வரதாக சொன்னார்னே. ஆனா அதற்கு முன்னாடி நாம் தமிழ் கட்சியினர் வந்து சோசியல் மீடியாவில் எழுதுறதெல்லாம் பார்க்க முடியுது, சிலர் பேசுறதை பார்க்க முடியுது, கூட்டணி வைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நாம் தமிழர் கட்சி அவருடைய கொள்கையை வேற, Vijay அவர்கள் வராங்கன்னா அது வந்து கொள்கைன்னு அறிவிக்கல, அறிவிச்ச பிறகு பேச கூட பரவாயில்ல, அதற்கு முன்னாடியே எப்படி பேசுறது அப்படிலாம் பாக்குறீங்க?
இல்லை, அது அவரவர்களினுடைய சுய விருப்பம் தம்பி.
ம்
அதாவது சோசியல் மீடியா என்பதே நான் என்னை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஒரு சுதந்திரமான தளமாக நான் பார்க்கிறேன். அவன் கட்சியில் இருக்கிறதுனால அந்த கட்சியோட முடிவுன்னு நம்ம எடுக்க முடியாது.
கட்சியில இருக்கிறனால அவருடைய கருத்தை அப்ப பேசுறாரு, கட்சி கருத்தாக வெளியே
கருத்தை வந்து கட்சி கட்சி கருத்தை அல்ல, அவன் கருத்தை வெளியிடலாம்.
அது கட்சி கருத்தாக பார்க்கப்படுது.
இப்படி அப்படி வெளியில பார்க்கும்போது அப்படி தெரியும்.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது வந்து இவர் இப்படி சொல்லிட்டாரு, அதனால வந்து விஜயோட நாம் தமிழர் கூட்டணி வைக்க போதா அப்படின்னு சொல்லி அவங்க என்னதான் இருந்தாலும் அண்ணன் தான் அதை முடிவெடுப்பார், அண்ணன் தான் அதை வந்து முடிவு சொல்லுவார்.
ம்
அதை வெளிப்படையாக வந்து அறிவிக்க வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அறிவிப்பார், இல்லைன்னா சொல்ல மாட்டார். அப்போ கூட்டணி வைப்பாங்க வைப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு அதாவது என்னென்னா, இது வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டணிக்கு தயாராகுதுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கான ஒரு வார்த்தையாக வேணால் அது இருக்குமே தவிர, நாம் தமிழர் கட்சி இப்போ வரைக்கும் அண்ணா இப்போ ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி கூட நாங்கள் தனித்து தான் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தலை கூட நாங்கள் தனித்து தான் களங்காணுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் வந்து ஒரு ஒரு அதாவது என்னென்னா ஸ்டெ ஸ்டெபனோட தனித்து நிற்கிற ஒரு ஆற்றலோடு நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நிற்குது. அதுக்கு ஒரு கூட்டணின்ற ஒரு வார்த்தையை வந்து உருவாக்கி கொடுக்கணுன்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவங்க செ செஞ்சிட்டே இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற Vijay ரசிகர்கள் எழுதலாம், இல்லை விஜயை பிடித்துக்கிட்டவங்க எழுதலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைஞ்சால் நம்ம ஜெயிக்கலாம், ஒரு ஓட்டு சதவீதம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி எழுதலாம். என்னை பொறுத்தளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து விஜயோட கூட்டணி வைக்குமா வைக்காதான்றதெல்லாம் அண்ணன் தான் முடிவு செய்வார்.
முடிவெடுப்பார்.
அதே போல் விஜயும் முடிவு செய்யணும். அண்ணன் மட்டும் முடிவு செஞ்சால் போதாது, விஜயும் நம்மளோட வந்து இணங்கி வேலை செய்யலாமா, போகலாமா, வரலாமா, அது சரியாக வருமா, அவருடைய அரசியல் நடவடிக்கைக்கு அது சரியாக இருக்குமா அப்படின்லாம் அவர் பார்த்து தான் அவரும் முடிவெடுப்பார், அண்ணனும் முடிவெடுப்பாங்க. சும்மா வந்து ஏனாதானம்னு முடிவெடுக்கிற ஆள் அண்ணன் கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி கூட்டணின்னு அண்ணன் வாயை திறந்தா அண்ணா திமுகவும் தயாராக இருக்கும், திமுகவும் தயாராக இருக்கும், பாஜகவும் பாஜகலாம் வீட்டு வாசல்லே வந்து நிற்கும், விரட்டி அடித்தா கூட போகாது, அந்த அளவுக்கு தயாராக இருக்கும்.
ம்
அப்போ அந்த அளவுக்கு தயாராக இருக்கிற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி இருக்குது. ஆனால் அண்ணா வந்து இவங்களோட யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு இப்போ வரைக்கும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, இவர்கள் எல்லோருமே அதிகாரத்தை சுவைத்தவர்கள், அதாவது வந்து ஊழல்வாதிகள், அப்படியான பல குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம்
அவர்களோடு நம்ம கூட்டணி வைக்க முடியாதுன்றதுல அண்ணா உறுதியாக இருக்காங்க. Vijay போல வந்து ஒரு புதிதாக வர ஒரு அரசியல் கட்சி, புதிதாக வர்ற ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் கொள்கை கோட்பாடு நம்மளோட ஒத்து போனால் ஒரு வேளை வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றதுனால அதை பேசப்படுது, பேசப்படும் பொருளாக இருக்கிறத தவிர மற்றபடி இதில் வந்து கூட்டணி ஆயிடுச்சு, அண்ணன் வந்து பேசிட்டாரு, முடிவு பண்ணிட்டாரு, அது ஆமாம் Vijay வந்து என்ன சொல்ல போறாருன்னு இருக்கு.
அப்படின்றதா. ம் அது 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 நடக்கும்போது தான் தெரியும். Vijay அவர்கள் வெளிப்படையாக பேசும்போது நடக்கும்போது தான் தெரியும்.
அவர் ஒருவேளை திமுகவை ஆதரித்து பேசுகிறாரா, இல்லை பிஜேபியை எதிர்த்து பேசுகிறாரா, இல்லை காங்கிரஸோடு இணக்கமாக போகிறாரா, இப்படி பல கருத்து இருக்குல்ல.
Vijay ஆமா கண்டிப்பா இருக்கும்.
இப்போ கமல்ஹாசன் கட்சி தொடங்கும் போது நான் மாற்றம்னு சொல்லிட்டு வந்தார், அது ஒரு பெரிய ஏமாற்றத்தில் கொண்டு போய் முடிச்சு அவர் போய் நேராக திமுகவோட போய் நின்றுட்டாரு.
ம் கடைசியில் திமுக போய் சேர்ந்துட்டாரு,
அமமுக வந்து நான் வந்து அதிமுகவை க கைப்பற்றியே தீருவேன், அதுக்கு தான் கட்சி தொடங்குறேன்னாரு. அவர் கடைசியில் போய் பிஜேபிக்கு பக்கத்தில் போய் நிற்கிறாரு.
நின்றுட்டாரு,
ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தினாரு, அப்புறம் திருப்பி போய் துணை முதல்வர் ஆனார், திருப்பி வெளியில் வந்தார், திருப்பி அதிமுகவிலேருந்து வெளியில் போய் பிஜேபி ஆதரிச்சார்.
நடத்தினாரு
இப்போ பிஜேபியினுடைய ஆதரவில் வேட்பாளராகவே நின்னார். நின்றுட்டு இப்போ அதிமுக ரெண்டு பிளவா மூணு பிளவா நிற்குது. இப்போ எல்லாரும் ஒன்று சேருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி வந்து மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு நம்பிக்கையை பெறுகிற இடத்துக்கு வரும்போது இப்படியான கருத்துக்கள் வந்து பரவலாக நடக்கிறது தான். Vijay வந்து இன்னும் கட்சியை முழுவதுமாக ஆக்டிவேட்டுக்கே இன்னும் வரல அவர். நமக்கு நல்லா தெரியும்.
வாழ்த்து மட்டும் தான் கொடுத்துருக்காரு.
ஆமாம், வாழ்த்து மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காரு, சோசியல் மீடியாவில் மட்டும் இயங்கிட்டு இருக்காரு. அப்பப்போ கருத்து சொல்கிறாரு, அப்பப்போ லெட்டர் பேடில் ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அப்புறம் நீங்கள் குறிப்பாக வந்து அவர் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு தான் முடிவு செய்ய முடியும். அவர் பொறுப்பாளர்கள்லாம் போட்டு அவர் கோட்பாடுகளை எல்லாம் வெளியிட்டு என்ன செய்ய போகிறேன் ஏது செய்ய போகிறேன்னு முடிவு செஞ்சதுக்கு பிறகாக தான் அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை இருக்குது. அப்புறம் அவங்களுக்கும் அவங்களுக்குமான தொகுதி உடன்பாடு இருக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து கூட்டணின்றது இருக்குது.
ம்
முதல் நாள் வரைக்கும் திமுக கூட்டணியில் பேசியிருந்தால் அடுத்த நாள் போய் அதிமுக கூட்டணியில் சேர்ந்ததெல்லாம் இங்கே கதை இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ பழம் நழுவி பாலில் ஒழுகு அப்படி நான் இருந்து அப்படி போய் சேர்ந்ததெல்லாம் இருக்குது.
கடைசியா பாமக பாமக கூட அதிமுகவா பாஜக இது தானே போய்.
அதுபோல் வந்து அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம்
அண்ணா வந்து சொன்ன கருத்து என்னன்னா, புதிதாக வர்ற ஒரு ஆற்றல், அவர் ஒரு அரசியலை முன்வைத்து வர்றாரு, மாற்றம்னு சொல்லிட்டு வர்றாரு, அவரோட கூட்டணி வைப்பதில் ஒரு சிரமம் இல்லைன்ற மாதிரியான கருத்து தான் அண்ணா ஆனந்த விகடன் பத்திரிகையில் கூட பேசும்போது அப்படி தான் சொல்லியிருப்பாங்க.
ம் பேசியிருந்தாரு.
அதுபோல தான் நானும் சொல்கிறேன். அது Vijay வந்து வந்ததுக்கு பிறகு ஒரு கோட்பாட்டை சொல்லணும், அப்புறம் நம்ம இதை சொல்லணும், நம்மளை தலைவர் பிரபாகரன்னு சொல்லணும், அப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவை ஏற்றுக்கொள்ளணும், அப்புறம் நம்ம சொல்கிற மாதிரி சம பங்கு இடஒதுக்கீடு அவர் ஏற்கணும், ஆணும் பெண்ணும் சமம்னு எத்தனை சீட்டு கொடுக்கப்படுதோ.
ஏற்றுக்கொள்ளணும். ஆண்கள் ஆண்கள் பெண்ணும்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு ஐம்பது சீட்டு Vijay கொடுக்குறாரு, நீ துணை முதல்வர் பதவி எடுத்துக்கப்பான்னு சொல்கிறேன்னா ஐம்பது சீட்டில் இருபத்தஞ்சி சீட்டு பெண்களை நிறுத்தணும், அப்புறம் அண்ணன் சொல்கிறதெல்லாம் ஒத்துக்கிறணும், இதெல்லாம் இருக்குல்ல. இதுக்கப்புறம் தானே கூட்டணி.
நிச்சயமா.
சும்மா ஏனாதானு ஜெயிக்கணும்ன்றக்கா, ஜெயிக்கணும்னு கூட்டணி வச்சாதான் நேரம் எத்தனை தடவை கூட்டணி வச்சிருந்துருக்கலாம், நேரம் இந்த எம்பிலேயே எத்தனை சீட்டு ஜெயிச்சிருந்துருக்கலாம்.
ஆமா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்போ அப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கும்போது ஏன் அவர் கூட்டணி வைக்க மாட்டேன்றாருன்னா, நான் நினச்சதை செய்யணும் என் மக்களுக்கு அப்படின்னா நான் தனித்த பேராற்றலாக வந்தால் தான் செய்ய முடியுன்றதுனால தான் அண்ணன் தனிச்சு நிற்கணும்னு சொல்கிறாங்க. அது இவங்களுக்கு புரியலை.
ம்
எப்படியாவது ஜெயிச்சு ஒரு பத்து பேர் எம்எல்ஏ ஆயிருங்க, எப்படியாவது ஜெயிச்சு ஒரு ரெண்டு எம்பி ஆயிருங்க, இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் நினச்சதை செய்யணும், அதுக்காக நீங்கள் வெல்லணும்னு யாரும் சொல்லலை. ஏன்னா அப்படி சீமான் சொல்லுவதெல்லாம் சாத்தியப்படுத்திடுவாரா அப்படின்ற பேச்சு தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர சீமான் ஜெயிச்சு வந்தால் தானே சாத்தியப்படுத்த முடியும்.
ம் ஆமா
அப்போ அதற்கான வாய்ப்பு வந்து முழுமையாக வென்றாதான் இருக்குது. யாரோடைய கூட்டணி வச்சு நின்றோம்னா இப்போ பிஜேபி வந்து தொங்கு பாராளுமன்றத்தை அமைச்சிருக்கிறாங்க, அந்த நிலைமை தான் வரும். அப்போ நாளைக்கு யாரோடலாம் கூட்டணிக்கு நிற்கிறோமோ அவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கணும்.
கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
இதை செய்யாதன்னுவான், நம்ம செய்வோம்னு சொல்லுவான். அப்புறம் சண்டை நான் அவன் கூட்டணியை வாபஸ் வாங்குவேன்னுவான், ஆட்சியை கவுத்து விட்டுருவேன்னுவான். அப்புறம் எதுக்கு அதுக்கு போய்கிட்டு அவங்களோட நின்றுக்கிட்டு? இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சரியானா தான் கூட்டணின்னு வரும். சும்மா அது அவங்களோட கருத்து தம்பி. இப்போ எனக்கு ஒரு கருத்து இருக்கும்ல, அது மாதிரி அவங்களுக்கு ஒரு கருத்து, அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்.
புரியுது புரியுது. அண்ணன் அதாவது அண்ணா நடக்கும்போது சம்பவம் நடக்கும்போது தான் தெரியும் என்னன்றது.
அண்ணன் என்ன சொல்கிறாரோ அப்போ தான் அது. விஜயோட பேசலாம், பழகலாம், சந்திக்கலாம், அது வேற. யாரை வேணாலும் அண்ணன் சந்திப்பார், உங்களுக்கு தான் தெரியும்ல.
ஆமாண்ணே,
பொன் ராதாகிருஷ்ணனை கூட பார்த்து பேசுகிறாங்க, அண்ணாமலையை கூட பார்த்து பேசுகிறாங்க, சந்தித்து பேசுகிறாங்க, தமிழிசையை பார்ப்பாங்க, அது வேற.
அண்ணாமலை கூட பார்ப்பாரு, சந்திச்சாரு, இப்போ கட்டி பிடிச்சாரு. தனிப்பட்ட உறவு வேற.
விஜய்க்கும் நமக்குமான தனிப்பட்ட உறவு வேற, அண்ணன் தம்பின்ற உறவு வேற. Vijay வந்து அண்ணன் சந்திச்சிருக்கிறாரு, அண்ணா விஜயை சந்திச்சிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வேற.
ம்
அரசியல் நடவடிக்கை என்பது வேறு. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும், ரெண்டாக பிரிச்சுக்கிறணும். Vijay வந்து சீமானை பார்த்துட்டாரு, பார்த்துட்டு போகிறாரு.
ம்
இல்லை அண்ணன் சீமானை பார்த்தாரு, அண்ணன் வந்து விஜயை பார்த்தாரு, பார்த்துட்டு போகிறாரு. அதனால என்ன இருக்குது?
அது அவர்களினுடைய உறவு முறை தான். ஒருவேளை அண்ணன்ட்ட ஆலோசனை கூட கேட்டிருக்கலாம், நான் கட்சி நடத்த போகிறேன், எப்படி நடத்தலாம், இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, இல்லை சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சந்திப்பு நட சந்திப்பு நடந்திருக்கு, அவ்வளோதான்.
சந்திச்சாரா தனியா? இல்ல, சீமானும் விஜய் வந்து தனியா
புரியுதா உங்களுக்கு?
நடந்திருக்கேன்.
நடந்திருக்கு, பார்த்துருக்காங்க, பேசியிருக்கிறாங்க, அது வேற. ஆனால் குறிப்பாக வந்து என்ன பேசினாங்கன்னு யாருக்கு தெரியும்?
ம்
என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. உங்களுக்கு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
இல்ல, தென்னக வயலை நாங்கள் வந்து உடச்சு விட்டாச்சு. ஒரு முக்கியமான செய்தி, விஜயும் அண்ணன் சீமான் அவர்களும் தனியாக சந்திச்சிருக்காங்கிறது.
ஆமாம், சந்திச்சிருக்கிறாங்க, அதில் ஒன்றும் இப்போ இதில் அதில் என்ன இருக்குது, அது எல்லாரும் பேசிக்கிறது தான். ஆனால் கூட்டணி அது இதுன்னெலாம் பேசுகிறதெல்லாம் அது மிகைப்படுத்தி பேசுறது.
ம் உங்க பாட்டில் கதை கட்டுறாங்க. அப்புறம் என்ன, ஒரு யூடியூபர் ஒருத்தர், மீசக்கார தாத்தான்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு எல்லாரும், அவர் வந்து சமீபத்தில் நான் சீமான் அவர்கள் குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, சீமான் வந்து ரொம்ப ஆணவமா பேசுறாரு, திமிரா பேசுறாரு, அது வந்து எங்களுக்கு பிடிச்சிக்கல, அவர் மீது பொறாமலாம் இல்லை, அவர் திமிரை அடக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம்
நான் இதை பண்ணி பாக்குறீங்க?
நேர்மையாளன் எப்பவுமே ஆணவமாக தான் தம்பி இருப்பான், திமிரா தான் தம்பி பேசுவான். நேர்மையற்றவன் தான் கூனி குருவான், ஏமாற்றுவான், அடிப்பான், பொய் சொல்லுவான். புரியுதா? எப்படியாவது ஏமாத்தணும்னு நினைப்பான். உண்மையை பேசுகிறவன், உறக்க பேசுகிறவன் எப்போவுமே திமிரா தான் பேசுவான், கொஞ்சம் சத்தமாக தான் பேசுவான். அதனால தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், உண்மையை பேசும்போது எப்போவுமே வந்து உறக்க பேசணும், சத்தியத்தை பேசும்போது சத்தமாக பேசணுன்றது. அது மாதிரி பேசும்போது இந்த மாதிரி வந்து தவறு செய்ய குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்ல, அதுபோல் அவருக்கு குறுகுறுக்குது.
குருங்கிற மாதிரி
நம்ம அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும். அவரெல்லாம் நம்ம நம்ம போட்டியில் அவர் ஆளே இல்லை, புரியுதா?
லிஸ்டே.
நம்ம லிஸ்ட்லேயே அவர் கிடையாது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடிக்கிட்டு இருக்கோம். அவரால் அதிகபட்சம்னா ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட நம்மளோட ஓடி வர முடியாது. அதனால் நம்ம தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிறோம். அவரை ஏன் திரும்பி பார்க்கணும்? நம்ம நம்ம போய்கிட்டு இருக்கோம். அவருக்கு வேறு வேலை இல்லை. வயசான காலத்தில் வீட்டில் உட்காந்து அவல் சாப்பிட்டு பொறி சாப்பிட்டுட்டு யாராவது பேர பிள்ளைகளோட விளையாடுற வயசில் அவர் யூடியூப்பில் உட்காந்து ஏதாவது கருத்து சொல்லணும்னு சொல்கிறாப்புல சொல்லிட்டு போகிறார். நமக்கு என்ன இருக்குது? இவரை மாதிரி பல பேர் கருத்து சொல்கிறாங்க. அதுக்கு இல்லாமல் நம்ம காது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வேலை இப்போ தொலைநோக்கு பார்வை வேற ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இவரெல்லாம் நம்ம இதுலேயே கிடையாது. அவரை வந்து நம்ம பெருசாக பேசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி தென்னகத்திற்கு அருமையான கருத்து இருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.